வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூரம். இன்றைய திதி நவமி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவோணம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஐந்தாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. சிலருக்கு எவ்வளவு பிள்ளைங்க இருந்தாலும் பிள்ளைகளால ஒரு பிரயோஜனமும் இருக்காதுங்க. பிள்ளைகளோட அன்புக்காக ஏங்கிட்டு இருப்பாங்க. அந்த நிலை இன்னைக்கு மாறுங்க. ஏதாவது ஒரு வகையில உங்களை பிள்ளைகள் தொடர்புல வச்சிருப்பாங்க, அல்லது அவர்களால இன்னைக்கு பெரிய அளவுல உங்களுக்கு உதவிகளும் நன்மைகளும் இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். அரசாங்க நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு வாழ்க்கை துணைவரால இன்னைக்கு யோகம் பெறுவீங்க. பெண் குழந்தைகளோட உதவியும் ஆதரவும் சிறப்பா இருக்குங்க. மாணவர்களுக்கு அரசாங்க சலுகைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பட்டம் கௌரவம் கிடைக்கும். பெரியவர்களோட ஆசிகளும் அவர்களோட பாராட்டும் இன்னைக்கு கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மணிகண்டனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வருமானம் எல்லாம் பல மடங்கா உயரக்கூடிய நாளா இருக்குதுங்க. பண பிரச்சனைகள் சுமூகமா தீர்ந்து நல்ல மன நிறைவு கொடுக்கும். அசையும் அசையா சொத்துக்களால நன்மைகள் அடைவீங்க. கோபதாபங்கள் வெறுப்புகள் எல்லாம் மறைஞ்சு அமைதியான சூழல் இருக்குங்க. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு வேலையிலையும் ஈஸியா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ரொம்ப கடினமா நினைச்ச ஒரு விஷயம் சுலபமா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்கும். சினிமா துறையில இருக்கிறவங்க உயர்வடைவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீஹரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல நண்பர்களையும் அவர்களால உதவிகளையும் பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொது சேவையில நாட்டம் அதிகமா இருக்கும். அரசியல்ல இருக்கிறவங்க ஆதாயம் பெறுவீங்க. சிலருக்கு புதிய பதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஏழு ஒன்பது. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு வீடு வாகனங்கள் சொத்து சுகங்களை பத்தி குறிக்கக்கூடிய நான்காவது இடத்துல ராசி அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கிறது சிறப்பு. வீடு பற்றிய கனவுகள் நனவாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஏதாவது ஒரு சின்ன வீடாவது வாங்கிட மாட்டோமா, ரொம்ப நாளா வாடகை வீட்டிலேயே இருக்கிறோமே, ஒரு அப்பார்ட்மெண்டாவது வாங்க மாட்டோமா, இந்த மாதிரி நினப்புல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில வீடு சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். தைரியத்தோட செயல்படுவீங்க. தாயாரோட உடல்நிலையில கொஞ்சம் அக்கறையோட இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு வாகன வசதிகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. தாய் வழி உறவினரால நன்மைகள் நடக்கும். மாமன் மைத்துனரோட உதவிகள் அதிக அளவுல இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஆசிரியர்களால பாராட்டப்படுவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீஹரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க. பொருள் வரவு தாராளமா இருக்குங்க. எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்கள் மூலமா உதவிகள் பெரிய அளவுல இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அடுத்தவங்களோட குறைகளை நீங்க இன்னைக்கு நிவர்த்தி பண்ணி அவங்களுக்குரிய தீர்வுகளை சிறப்பா கொடுப்பீங்க. சிலருக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. யாரும் குறைகளே உங்களை கூற முடியாது. உங்களுடைய கௌரவமும் அந்தஸ்தும் உயரும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல கொஞ்சம் தடைகளும் தாமதங்களும் இருக்குங்க. மனசுல தேவையில்லாத கவலைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. முடிஞ்சு போன கசப்பான சம்பவங்களை நினைச்சு வருந்தக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். மனச தைரியமா வச்சுக்கிறது நல்லது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடமான தைரிய ஸ்தானத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரன் ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. உடன்பிறப்புகளால மகிழ்ச்சி அடையக்கூடிய நாளா இருக்குதுங்க. ஏதாவது ஒரு வகையில அவங்கள நீங்க பாராட்டுறதும் அல்லது உங்களுக்காக அவங்க சில நல்ல காரியங்களை செஞ்சு உங்களை கை தூக்கி விடுறதும் இன்னைக்கு நடக்கும். மனசுல பட்டதை தைரியமா பேசுவீங்க. வேலை இடத்துல உங்களுடைய உழைப்பும் நேர்மையும் அடுத்தவங்களால பாராட்டப்படும். பெண்களுக்கு காலை நேரத்தை பொறுமையா கழிச்சிட்டீங்கன்னா மத்தியானத்துக்கு மேல சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய நாளா இருக்குதுங்க. நினைச்சது நிறைவேறும். பணம் காசு கையில தங்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு உங்களோட குறிக்கோளை நோக்கி முன்னேறுவீங்க. ஒரு வைராகியத்தோடையும் உறுதியோடையும் செயல்படுவீங்க. சக மாணவருடன் போட்டி மனப்பான்மை இன்னைக்கு இருக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட வேலைகள்ல கவனத்தை செலுத்தி அடுத்தவங்களோட விஷயங்கள்ல தலையிடாம இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தோட இருக்கணும். பண விஷயங்கள்லயும் எச்சரிக்கையா இருங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க காலபைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க எதிரிகளா நினைச்சவங்க கூட உங்ககிட்ட சகஜமா பழகுறத பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. எடுத்த விஷயங்களை எந்த ஒரு தடையும் தாமதமும் இல்லாம சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடந்து மன நிறைவை கொடுக்குங்க. பண புழக்கம் சரளமாக இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில விஷயங்கள்ல இன்னைக்கு கவனத்தோட இருக்கணுங்க. தேவையில்லாத குளறுபடிகள் வரலாம். கணக்கு வழக்குகளை கவனமா பாத்துக்குங்க. பொறுப்புகளை அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்காம நீங்களே செய்யறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட குழப்பங்கள்லாம் தீருங்க. குடும்பத்துல நல்ல ஒரு வருமானமும் ஒற்றுமையும் இருக்கும். உங்களோட பேச்சு திறமை இன்னைக்கு சிறப்பா இருக்கும். உங்களோட பேச்சு வன்மையால யாரையுமே நீங்க கவர்ந்துருவீங்க. இரக்க குணம் அதிகமா இருக்குங்க. உதவின்னு கேட்டவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சு மன நிறைவடைவீங்க. பேச்சாளர்கள், வழக்கறிஞர்கள் வழக்கறிஞர்கள் இவங்கெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு நல்லது நடக்கும்னு உங்க மனசுல தோணும். அது இன்னைக்கு சிறப்பாவும் நடக்குங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்களுடைய வாழ்க்கை அமையும். பேச்சு திறமையால அடுத்தவங்களால பாராட்டப்படுவீங்க. மாணவர்களுக்கு பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பொறுமையாகவும் பெருந்தன்மையாகவும் நடந்துக்கிருவீங்க. நீங்க விரும்பியது இன்னைக்கு விரும்பிய மாதிரி கிடைக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்க பேச்சுல ஒரு பக்குவம் இருக்கும். யார் மனதையும் புண்படுத்த மாட்டீங்க. எதுலையுமே ஒரு கவனத்தோட செயல்படுவீங்க. இருந்தாலும் மறதி அதிகமா இருக்குங்க. சிலரோட கருத்துகள் உங்களோட கருத்துகளுக்கு ஒத்து போகாது. வீண் விவாதங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லது. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க பரமேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காசு பணத்துல எந்த குறையும் இல்லாத அற்புதமான நாளா இருக்குதுங்க. உங்களுடைய நீண்ட ஆசைகள் கனவுகள் எல்லாம் நிறைவேறும். எதிர்பாராம பிடிச்சமான ஒருத்தர் வீட்டுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நிலையில கொஞ்சம் அக்கறையா இருக்கணுங்க. அன்றாட வேலைகள்ல செய்யறது கூட உடல் ஒத்துழைக்காது. மனசுல அலுப்பும் சலிப்பும் இருக்கும். பிரயாணங்கள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு உங்களுடைய ராசியில சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரனோட ராசிய ராசி அதிபதியான சூரியன் பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. தான தர்ம சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். மனசுல ஏற்பட்ட குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும். அரசாங்க நன்மைகள் சிலருக்கு நடக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு இழுபறியும் இல்லாம சிறப்பா முடியுங்க. உயர் அதிகாரிகளோட ஒற்றுமையும் அவங்களோட உறுதுணையும் உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். பெண்களுக்கு பக்தி அதிகமாக இருக்குங்க. பூஜை புனஸ்காரங்கள்ல முழு ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. வேண்டுதல்களை நிறை நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் பலிக்கக்கூடிய நாளா இருக்குது. மாணவர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க. நல்ல மாணவர்னு பேரெடுப்பீங்க. மனசுல பட்டதை தைரியமா எடுத்து பேசக்கூடிய பக்குவம் உங்களுக்கு இருக்குங்க. மக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களோடையும் உறவினர்களோடையும் மகிழ்ச்சியா பொழுத கழிப்பீங்க. பண வரவுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. தாராளமா செலவு செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. வீட்டு தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய முன்னேற்றம் அடுத்தவங்க வியக்கும்படியா இருக்குங்க. பெரியவர்களோட பாராட்டுகள் கிடைக்கும். மனசு ஒரு குதூகலமான நிலையில இருக்கும். எடுத்த காரியங்களை எடுத்த மாதிரி சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. அரசாங்க சலுகைகள் சிலருக்கு கிடைக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மனசுல பெரிய நம்பிக்கை பிறக்கும். எதிர்காலத்தை பத்திய பயமெல்லாம் நீங்கும். செல்வ நிலையில உயர்வடைவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மெரூன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபாதிபதியான சந்திரன் விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல இருந்தாலும் தனஸ்தானாதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குங்க. உங்களுடைய குடும்ப முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். எதிர்பார்த்த பணவரவு எதிர்பார்த்ததை விட அதிக அளவுல கிடைச்சு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாளா இருக்குது. உங்களுடைய கவலைகள் தீர்ந்து நிம்மதியா இருப்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். பெண்களுக்கு சேமிப்பு உயரும். பணவரவு நல்லாவே இருக்குங்க. பிள்ளைகளால பெரிய பெருமை அடையும்படியான நிகழ்வுகள் இன்னைக்கு இருக்கும். பிள்ளைகள் உங்களோட பேச்ச மீறாம உங்களுக்கு பெருமை சேர்ப்பாங்க. மாணவர்களுக்கு மனசுல பட்டதை தயங்காம செய்வீங்க. பொது சேவையில ஈடுபட்டு புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. கல்வியில உங்களோட வளர்ச்சி சிறப்பா இருக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய லட்சியங்களும் குறிக்கோள்களும் நிறைவேறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களை பத்தி நீங்களே பெருமையாக உணர்வீங்க.
நண்பர்களால பெரிய அளவுல நன்மைகள் நடக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குங்க. புதிய உறவுகள், அவர்களோட அன்பு இதெல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும். பெரிய மனிதர்களோட நட்பு ஏற்படும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடைவீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. வேண்டாத நினைவுகள்ல இருந்து வெளியே வர்றது நல்லதுங்க. உடல் நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மெரூன். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு கர்மஸ்தானாதிபதியான சந்திரன் லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல ராசி அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. மனசுக்கு பிடிச்ச நல்ல விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நடந்து குடும்பத்துல நிம்மதி ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எல்லை இல்லாத மகிழ்ச்சியில இருப்பீங்க. வீட்டுல உள்ளவங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வேண்டியதை வாங்கி கொடுத்து சந்தோஷமா இருப்பீங்க. வாழ்க்கை துணையோட ஆதரவும் அன்பும் அதிகமாகவே இருக்குங்க. பொருளாதாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். மனசுல இருந்த பாரம் குறையும். செய்யற தொழில் எதுவா இருந்தாலும் லாபகரமா நடக்கும். பெண்களுக்கு சொந்த பந்தங்களுடைய உறவு நிலையும் அன்பும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. திருமண வாழ்க்கையும் மகிழ்ச்சியா இருக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்க புகழடைவீங்க. மாணவர்களுக்கு ஆசிரியர்களோட பாராட்டுக்களை பெறுவீங்க. சக மாணவர்களோட அன்பாகவும் ஒற்றுமையாகவும் இருப்பீங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அடுத்தவங்களோட அலட்சியமான போக்கு உங்களுக்கு மன வேதனைய கொடுக்கலாங்க. நீங்க இன்னைக்கு சந்திக்க நினைச்ச ஒரு நபரை சந்திக்க முடியாம போகலாம். இன்னைக்கு முடியும்னு நினைச்ச விஷயம் முடியாம இழுத்தடிக்கிறதுனால மனசுல ஒரு அலுப்பும் சலிப்பும் இருக்குங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. கொடுத்த வாக்க காப்பாத்தக்கூடிய சூழ்நிலையில இருப்பீங்க. கடமையை உணர்ந்து செயல்படுவீங்க. உங்களுடைய அக்கறையான போக்கு குடும்பத்தாருக்கு சிறந்த பாதுகாப்பான உணர்வை கொடுக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஒரு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. யாருடைய கருத்துக்களுக்கும் உங்களுடைய கருத்துக்கள் ஒத்து போகாதுங்க. எல்லாருக்கிட்டையும் வீண் விவாதங்கள் செய்வீங்க. மனசுல பட்டதை எடுத்து சொல்றதுனால தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் நான்கு ஆறு.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பாக்யாதிபதியான சந்திரன் கர்மஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய விடாமுயற்சியால அதிக வருமானத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உழைச்சு முன்னேறணுங்கிற வேகம் அதிகமா இருக்கும். வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கு படிப்புக்கு தகுந்த வேலைகள் கிடைக்கும். சிலர் வீட்டுல இருந்தே சின்ன சின்ன தொழில் வியாபாரங்களை ஆரம்பிக்கலாமாங்கிற எண்ணங்கள், முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு வெற்றியை கொடுக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கஷ்டமான நிலை மாறி சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் இன்னைக்கு சுலபமா முடியுங்க. அரசாங்க அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு தொழில்ல ஆர்வம் அதிகமா இருக்குங்க. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கும் படிச்சுக்கிட்டே பார்ட் டைம்ல வேலை செய்யறவங்களுக்கும் உதிரி வருமானங்கள் சிறப்பா இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். முரண்பட்ட கருத்துக்களால குடும்பத்தாரால சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குங்க. எந்த ஒரு முடிவையும் நீங்களா எடுக்காம வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு எடுக்கிறது நல்லது. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்திடுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க வரலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சாதாரணமா நீங்க எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம செய்யற வேலைகள் கூட உங்களுக்கு சிறப்பா நடந்து முடிஞ்சு மன நிறைவை கொடுக்குங்க. அதிர்ஷ்டமான நாள்னே சொல்லலாம். உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. நல்ல விஷயங்கள் நிறைய நடக்குங்க. முடியாதுன்னு நீங்க கைவிட்ட விஷயங்கள் கூட நல்லபடியா முடிஞ்சு நிம்மதியை கொடுக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் நிலையில கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். பிரயாணங்களை தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும் பொழுது எச்சரிக்கையோட இருக்கணும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல லாபஸ்தானாதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. சுக்கிரன் உங்கள் ராசியில இருக்கிறதுனால எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் லாபங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. தொழில் முன்னேற்றத்திற்கான முதலீடுகளுக்குரிய பொருள் உதவிகளோ அல்லது பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ இன்னைக்கு சிறப்பா முடிஞ்சு மனசு நிம்மதியை கொடுக்கும். குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். வீட்டுல உள்ள பெண்களால யோகங்கள் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்கு. பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் சுயநலமா சிந்திப்பீங்க. அடுத்தவங்க மேல கோபப்படுறத தவிர்க்கிறது நல்லதுங்க.
பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். மாணவர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்கும் தடுமாறாம எதையுமே யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா இன்னைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம சுமூகமா இன்னைக்கு நாள் கழியும். மூல நட்சத்திரக்காரங்க துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. அசையும் அசையா சொத்துக்களால வருமானம் பெறக்கூடிய நாளா இருக்குது. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். பணம் பல வழிகள்ல வந்து பைய நிரப்பும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த முடிவுல உறுதியா இருப்பீங்க. தான தர்மங்கள் செய்யும் எண்ணங்கள் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. மங்கள காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. சிலர் மங்கள பொருட்கள் வாங்குறது அல்லது தெய்வீக காரியங்கள்ல ஈடுபடுறது இந்த மாதிரி விஷயங்கள்ல கலந்துக்கிருவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்டுக்கு விருந்தினர் நண்பர்கள் வருகை இருக்குங்க. அவங்கள உபசரிச்சு மகிழ்வீங்க. பொது விசேஷங்கள்ல கலந்துக்கிருவீங்க. குடும்பத்தாரோட மகிழ்ச்சியாக பொழுதை போக்கக்கூடிய நாளா இருக்குது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட செயல்படுறது நல்லதுங்க. தேவையில்லாத மன வருத்தங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. யாருக்கிட்ட பேசும்போதும் இனிமையா பேசுறது நல்லதுங்க. கோபதாபங்களை குறைச்சுக்குங்க. வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. மனசுல ஒரு விதமான அலுப்பும் சலிப்பும் இருக்குங்க. எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு குடும்பத்துக்காக உழைச்சாலும் நல்ல பேர் வாங்க முடியலையேங்கிற கவலை சிலருக்கு அதிகமாக இருக்கும். இன்னைக்கு ஒரு நாள் பொறுமையா இருந்துருங்க. பெண்களுக்கு மனச அமைதிப்படுத்தி பொறுமைய கடுபிடி கடைபிடிக்கிறது நல்லதுங்க. பிடிச்ச காரியங்கள்ல ஈடுபாட்டோட செயல்பட்டீங்கன்னா கவலைகள்ல இருந்து விடுபடலாம். மாணவர்களுக்கு பெற்றவர்களோட ஆசிகளும் அவர்களோட ஆறுதலும் உங்களுக்கு பெரிய ஆதரவா இருக்கும். தற்பெருமையை விட்டுட்டு எல்லார்கிட்டையும் ஒத்து போறது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட உதவியும் நட்பும் ஆனந்தத்தை கொடுக்குங்க. பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. ரொம்ப நாளா பார்க்காம இருந்த ஒரு நபரை இன்னைக்கு சந்திச்சு சந்தோஷமா இருப்பீங்க. விவசாய பொருட்களால சிலருக்கு லாபம் கிடைக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொன் பொருள் சேர்க்கை இருக்குங்க. தொட்டது துலங்கும். எடுத்த விஷயங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. பெற்றோரோட ஆலோசனை உங்களை பெரிய பிரச்சனையிலிருந்து காப்பாத்துங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். யாருக்கிட்டையும் வம்ப விலைக்கு வாங்காம ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத வார்த்தைகளை விடாம வார்த்தைகள்ல கவனமா இருங்க. அக்கம் பக்கத்தினரை அனுசரிச்சு போறது நல்லதுங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று எட்டு.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. சுக்கிரன் உங்களுக்கு யோகாதிபதின்றதுனால உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பா முடியுங்க. நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்ததை விட பெரிய அளவுல முடிஞ்சு மன நிறைவை கொடுக்கும். மனசுல இருந்த பாரம் நீங்கும். குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. குடும்பத்தினருக்கு ஒரு குறையும் இருக்காது. குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்குங்க. பிள்ளைகள் உங்களோட பேச்ச கேட்டு நடந்துக்கிருவாங்க. மனசுல இருந்த பாரம் குறையும். மாணவர்களுக்கு ஏளனமா பேசியவங்க கூட உங்களை கண்டு இன்னைக்கு ஆச்சரியப்படுற மாதிரி உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. உயர்கல்வியில நல்ல நிலையை அடைவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க காளியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த முடிவுல உறுதியா இருப்பீங்க. உடல்ல இருந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் நீங்கி சமாதானம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். பரபரப்பா காணப்படுவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடந்து நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. போட்டிகள்ல வெற்றி பெறுவீங்க. வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான நிலை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மதிப்பும் கௌரவமும் உயரும். பண பிரச்சனைகள் இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செய்யற காரியங்களை சரியா செய்ய வேண்டும், சிறு தவறு கூட இருக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப முனை செயல்படுவீங்க. குறிக்கோளை நோக்கி முன்னேறுவீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் முன்னேற்பாடோட செஞ்சு காரியங்களை கச்சிதமா முடிப்பீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் நான்கு எட்டு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் ஆறாவது இடமான சகாயஸ்தானத்துல மூன்றாவது அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. எந்த ஒரு முயற்சியும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயத்துல கூட நல்ல ஒரு திருப்தியான நிலை இருக்கும். வீட்டு பிரச்சனையா இருக்கட்டும், வெளியிடத்துல ஏற்பட்ட பிரச்சனை அல்லது வேலையிடத்துல ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய நாளா இருக்குது. மனசுல இருந்த குழப்பமான நிலை மாறும். பெண்களுக்கு வேலை இடத்துல பெரிய அதிகாரிகளால பாராட்டப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீட்டிலேயே வச்சு சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு படிப்புல சில தடைகளும் தாமதங்களும் இருந்தாலும் எந்த ஒரு முயற்சியும் இன்னைக்கு வெற்றியை தாங்க கொடுக்கும். முழு மனதோட ஈடுபட்டீங்கன்னா செய்யற காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிக்கலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அடுத்தவங்களால இன்னைக்கு தொல்லைகளை பெறக்கூடிய நாளா இருக்குதுங்க. கவனத்தோட இருக்கிறது நல்லது. வீட்டு விஷயங்களை மூன்றாவது நபர்கிட்ட பகிராம இருங்க. தொழில் ரகசியங்களை நண்பரா இருந்தாலும் சொல்லாதீங்க. தொழில்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நிலையிலையும் மன நிலையிலையும் எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. மனசு அமைதியா இருக்கும். குடும்பத்துல குதூகலமான சூழ்நிலை இருக்கும். வேலையில சிலருக்கு பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க செந்தில்நாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காரிய தடைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண விஷயங்கள்ல கவனத்தோட இருங்க. கணக்கு வழக்குகள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. வண்டி வாகனங்கள்லயும் கவனமா இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் ஒன்று மூன்று. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.